சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லி சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
விருச்சிகம் ராசி பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்கள் குடும்ப நிம்மதியையும் மன அமைதியையும் முன்னேற்றி பல்வேறு முயற்சிகளில் வெற்றியை அனுபவிக்கக்கூடிய நாள். புதிய சிந்தனைகள் மற்றும் வாக்கு திறமையால் உங்கள் செயல்பாடுகள் வலுவடையும். குடும்ப விவகாரம். இன்று குடும்ப விஷயங்களில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது அவசியம். குடும்பத்தினர் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடும்பத்தில் ஏற்படும் சிறிய சிக்கல்களையும் கையாளும் போது பாசத்துடன் அணுகுவது நல்லது. இதனால் குடும்ப உறவுகள் அதிக நெருக்கமாகும். கலைத்துறை. கலைத்துறையில் உங்கள் முயற்சிகள் ஈடேறும். நீங்கள் இசை, ஓவியம், எழுத்து அல்லது பிற கலைத்துறைகளில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் திறமைகளுக்கு புகழும் பாராட்டுகளும் கிடைக்கும். உங்கள் கற்பனை வளம் இன்று உச்சமடையும். புதிய கலைத்திட்டங்களை தொடங்க சிறந்த நாள். வாக்கு சாதுரியம். இன்று உங்கள் வாக்கு சாதுரியத்தால் பல முக்கியமான உரையாடல்களில் வெற்றி பெறுவீர்கள். சரியான சொற்களை தேர்வு செய்து பேசுவதன் மூலம் உங்கள் கருத்துக்களை தெளிவாகவும் வலுவாகவும் வெளியிட முடியும். இதனால் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது இணக்கங்களை பெறுவீர்கள். உத்தியோகம். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். புதிய பொறுப்புகள் அல்லது வாய்ப்புகள் கிடைக்கும். மாற்றம் முதலில் சிரமமாக தோன்றினாலும் நீண்ட காலத்தில் இது உங்கள் முன்னேற்றத்துக்கு துணை புரியும். புதியவர்களுடன் வேலை செய்யும் போது உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும். சமூக உறவுகள். விலகி நின்றவர்கள் கூட இன்று விரும்பி உங்களிடம் வந்து சேர்ந்து கொள்வர். பழைய தொடர்புகள் மீண்டும் புதுப்பிக்கப்படும். உங்கள் அமைதியான மற்றும் கவர்ச்சியான அணுகுமுறையின் மூலம் நீண்டகால பிணக்குகளுக்கும் தீர்வு காண முடியும். தியானம் மற்றும் மன அமைதி. தியானம் அல்லது யோகா மூலம் மன அமைதியையும் மன உறுதியையும் பெறுவீர்கள். உங்கள் உளரீதியான நிம்மதி உங்கள் செயல்திறனை மேம்படுத்தும். மன அழுத்தங்களை குறைத்து புதிய சிந்தனைகள் உருவாக தியானம் உங்களுக்கு துணையாக இருக்கும். பயணங்கள். திட்டமிட்ட பயணங்கள் தள்ளிப்போக வாய்ப்பு உள்ளது. பயணங்களுக்கான அத்தியாவசிய ஏற்பாடுகள் சரியாக இல்லாமல் இருப்பதால் தாமதம் ஏற்படலாம். ஆனால் இந்த தாமதம் புதிய சிந்தனைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பாகவும் விளங்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. கிழக்கு திசையில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. இந்த எண்ணை நினைவில் வைத்து முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் சில்வர். சில்வர் நிற ஆடைகள் அல்லது பொருட்கள் இன்று நன்மைகளை உண்டாக்கும். நட்சத்திர பலன்கள். விசாகம். உங்கள் முயற்சிகள் முழுமையடையும் என்பதால் புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்கலாம்.
அனுஷம், மாற்றம் ஏற்படும் என்பதால் புதிய சூழ்நிலைகளில் தன்னை சரியாக இணைத்துக் கொள்வது முக்கியம். கேட்டை, பயணங்கள் தாமதமாகும் என்பதால் முன்னேற்பாடுகளை சீராக செய்து கொள்ளவும். இன்றைய நாள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நற்செயல்கள் நிறைந்த நாளாக அமையும். அமைதியும் நம்பிக்கையும் கொண்டு செயல்படுங்கள். உங்கள் முயற்சிகள் சிறந்த நிம்மதியையும் வெற்றியையும் தரும்.